ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. ஜோதிடத்தினுடைய பிதாமகனாகிய சூரிய பகவான் ஆத்மகாரகன், இந்த பூமிக்கே ஒளி கிரகமாக ஒளி தரக்கூடியவர் சூரிய பகவான் நீச்சமடைந்து பலவீனமடைகிறார். மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே குரு பகவான் அதிசாரமாக கடகத்திலே வந்து உச்சமடைய இருக்கிறார். இந்த அடிப்படையில இந்த ஐப்பசி மாத பலன்களை பார்க்கலாம். மேச ராசி என்று சொல்கிற போது ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மாதத்தினுடைய பிற்பகுதியில 8ஆம் இடத்தில் சென்று அமர்ந்து ஆட்சி பெற்று குருவின் பார்வையை வாங்கி மங்கள யோகத்தை அடைய இருக்கிறார். 8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் வருகிறது. இந்த அடிப்படையில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு விதமான தன்னம்பிக்கை இயல்பாகவே இருக்கும். ராசிநாதன் ராசியை பார்க்கிற போதும் சரி, ராசிநாதன் குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கும் போதும் சரி, உடல் மனம் அளவில் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மனதிலே இருக்கக்கூடிய பலவீனமான எண்ணங்கள், ஆகாது, நடக்காது, முடியாது, இது போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு துளிர் விடாது. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஐப்பசி மாசத்துல மேசராசிக்காரர்கள் ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. 8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் இருக்கிற போது முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், 9ஆம் அதிபதியாகி உச்சமடைந்து 10ஆம் இடத்தையும் 10ஆம் அதிபதியையும் பார்க்கிறார். 9, 10 தொடர்பு ஏற்படுகிற போது தர்ம கர்மாதிபதி அமைப்புகள் ஏற்படுகிறது. வேலை தொழில் அமைப்பில் இருந்த எல்லா தடை தாமதங்களும் அப்படியே விலகுகிறது. வேலையில, தொழில, உத்தியோகத்தில வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளிலும் இருந்த தடை தாமதங்கள் விலகுகிறது. நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வேலை தொழில் அடிப்படையில் உருவாகக்கூடிய அற்புதமான காலம். வேலையில, தொழில, உத்தியோகத்துல ஏதாவது மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் காத்திருந்தால் அதை இப்போது நீங்கள் நடைமுறைப்படுத்தி வெற்றி வாகை சூட முடியும். வேலை, தொழில், விவசாயம், வியாபாரம், அதாவது உத்தியோக அமைப்பில் வருமானம் தரக்கூடிய அத்தனை அமைப்புகளிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறது.
8, 12ஆம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும், சுப செலவுகள் இருக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், மனதில தெளிவு பிறக்கும். ராசியை ராசிநாதன் பார்க்கிறார். மாதத்தினுடைய பிற்பகுதியில ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு வீட்டில் 8ஆம் இடத்தில் வந்து நல்லபடியாக ஆட்சி பெற்று குருவின் பார்வையில குருமங்கள யோகத்தோடு இருக்க இருக்கிறார். அதே நேரத்துல குரு பகவான் நல்லபடியாக உச்சமடைந்து 8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் இருக்கிற போது அசுப செலவுகள் அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். மேசராசிக்காரர்களுக்கு விரயச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் சனி பகவான் குருவின் வீட்டில் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். விரயங்கள், செலவுகள், அசுப விரயங்கள் அப்படியே நிற்பதற்கான, அப்படியே இல்லாமல் போவதற்கான அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. விரயச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் சனி பகவான் குருவின் வீட்டில் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். சுப செலவுகள் இருக்குமே தவிர அசுப செலவுகள் இருக்காது. 4ஆம் இடத்துல குருநாதர் நல்லபடியாக அமர்ந்து குருவின் பார்வையில் 12ஆம் இடமும் சனி பகவானும் இருக்கிற போது அசுப விரயங்கள் நீங்கும். வண்டி வாகனம், வீடு வாசல் இது போன்ற அமைப்புகள், அதாவது சுப செலவுகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், மண்மனை வாங்கலாம். இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் சுப செலவாக மாற்றிக் கொள்ளலாம். நல்ல சுப பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களால வெற்றி வாகை சூட முடியும். 12ஆம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது ஆன்மீக பயணங்கள், சிறுதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே நல்லபடியாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. பாக்கியாதிபதி 9ஆம் அதிபதி நல்லபடியாக உச்சமடைந்திருக்கிறார். 10ஆம் இடத்தோடும் 10ஆம் அதிபதியோடும் தொடர்பு கொள்கிறார். உண்மையில சொல்றேன், வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளிலும் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுகிறது. வேலை, தொழில், உத்தியோக அமைப்புகள்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதாவது வேலை தொழில் அடிப்படையில நிச்சயமான மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றங்கள் வளர்ச்சி நோக்கிய, முன்னேற்றம் நோக்கிய நல்லபடியான மாற்றமாக நிச்சயமாக இருக்கும். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்து, அதாவது 7ஆம் இடத்துல சூரிய பகவான் நீச்சம் அடைகிற போது குழந்தைகளை அடிப்படையில உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான கவலைகள் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் திருமணம் செய்து ஒரு இடத்துக்கு சென்று வாழ முடியும், அல்லது அவர்கள் கல்விக்காக வேறு இடங்களுக்கு செல்ல முடியும். இது போன்ற சுப பிரிவுகளும் சுப கவலைகளும் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் விடயத்தில் அகலக்கால் வைக்காமல், பூத கண்ணாடி ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்காமல் அவர்களுடைய எதிர்காலத்திற்காக, அவர்களுடைய கல்விக்காக, அவர்களுடைய நலனுக்காக, அவர்களுடைய உடல் மனம் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எல்லா விதத்திலும் ஆக்கபூர்வமாக செயல்பட வேண்டிய அற்புதமான மாதமாக இருக்கிறது ஐப்பசி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு. அதாவது 9ஆம் அதிபதி உச்சமடைந்திருக்கிறார். 9, 10 தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. தர்ம கர்மாதிபதி அமைப்புகள் செயல்பட இருக்கிறது. 8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். மாதத்தினுடைய பிற்பகுதியில குருவின் பார்வைக்குள் மங்களகரமாக இருக்க போகிறார். விரயச்சனி பகவான் நேரடியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமறி போகாமல் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதமாக மேச ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். வயதான பெரியவர்களுக்கு உடல் மன ஆரோக்கியம் ஏற்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மேசராசி என்று சொல்கிற போது அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்கள் இங்கே உள்ளடங்கி இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் கேது திசையை கடந்து வந்திருப்பீர்கள்.
அதே நேரத்துல பரணி நட்சத்திரத்துல நீங்கள் பிறந்திருந்தால் சுக்கிர திசையை கடந்து வந்திருப்பீர்கள். அதே நேரத்துல கார்த்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சூரிய திசையை கடந்து வந்திருப்பீர்கள். நீங்கள் பிறந்த காலத்துல இந்த ஆரம்ப திசைகளாக இவை இருந்திருக்கும். என்ன இருந்தாலும் இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பது முக்கியம். அதாவது நீங்கள் மேச ராசிக்காரர்களா மேச லக்னக்காரர்களா, உண்மையில இந்த பதிவு உங்களுக்கானதுதான். நீங்கள் என்ன ராசி, ராசிநாதன் எப்படி இருக்கிறார், உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறார், ஷட்பலத்துல அவருடைய ஸ்கோர் என்ன, அவருடைய மதிப்பெண்கள் என்ன, அவருடைய திக்பலம், பார்வை பலம், அதே நேரத்துல அவருடைய ஸ்தான பலம், உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறார், இது மிகவும் முக்கியமான விடயம். அதே நேரத்துல இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம், அதாவது உங்களுடைய ஜாதகம் யோக யாதகமா இல்லையா, லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்கள், அதாவது உங்களுடைய ஜாதகம் யோக யாதகமா இல்லையா, ராசிநாதன் எப்படி இருக்கிறார், இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது, இவை எல்லாமே கோச்சாரத்தோடு இணைத்து நீங்கள் பலன்களை பார்க்க வேண்டும். கோச்சாரத்துல கிரக பெயர்ச்சிகள் நடக்கிற போது, அதாவது இந்த மாதாந்த ப்ரெடிக்ஷன், மந்த்லி ப்ரெடிக்ஷன், அதாவது இந்த மாதம் மாதம் உங்களுக்கு தரப்படக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யுமா அல்லது தீமை செய்யுமா? அப்படி இல்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது, உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல எப்படி இருக்கிறார், உங்களுடைய ஜாதகம் யோக யாதகமா இல்லையா, இது போன்ற அடிப்படையில கோச்சாரத்தை இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும், அதாவது இந்த ஐப்பசி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது கல்வியில முன்னேற்றமாக போக முடியும், மன ஆரோக்கியம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், பயணங்களால் வெற்றி கிடைக்கும், வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும், குழந்தைகளுக்கு சுப செலவுகள் ஏற்பட இருக்கிறது. அதாவது விரயச்சனை கூட உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். அப்படி ஒன்றும் கைமறி போகாமல் எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு இருக்கிறது. மேசராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.